பெண்களே, மனரீதியாக உங்களை வலிமைப்படுத்துவதற்காக பெண்களிடமிருந்து சாதித்த ஒரு பெண்மணியின் சரித்திரத்தை காண்போம். ஒரு பெண் ஹரியானா என்ற மாநிலத்தில் தன்னுடைய தாய் தந்தையருக்கு நான்காம் மகளாக பிறக்கின்றாள். சிறுவயதிலிருந்து தன்னுடைய படிப்பை ஒரு ஆர்வத்துடன் படிக்கின்றாள். தனக்குள்ள ஒரு ஆழ்ந்த சிந்தனையை உருவாக்கி படிக்கின்றாள். அதாவது படிக்கும்போதே வானம் என்றால் என்ன, வானத்தில் என்னென்ன இருக்கின்றன என்பதை பற்றி ஆராயத் தொடங்குகின்றாள். வான் வெளியே பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு தெரியவில்லை, ஒரு நாள் அந்த வான்வெளியில் அவள் நடக்க இருக்கிறாள் என்பது. அவளுடைய ஆராய்ச்சி ஒரு கட்டத்தில் அவளை ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், அதாவது வான்வெளி பொறியாளராக மாற்றியது. வான்வெளி பொறியாளராக மாறியதற்கு பின் அவள் தன்னுடைய திறமையை மீண்டும் வளர்த்து கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்தில் எந்த ஒரு பெண்ணிற்கும் கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு அவளுக்கு அமைந்தது. அதாவது நாசாவில் பணிபுரிவது. நாசாவில் பணிபுரிந்து கொண்டே பல்வேறு கட்ட ஆராய்ச்சிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டே இருந்தாள். ஒரு பெண்ணாக எவ்வளவு சவால்களை சந்தித்து இருப்பார் என்பதை சற்று நாம் சிந்திக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலேயே ஒரு வேலையில் பெண்கள் சந்திக்கும் சவால்கள் எண்ணற்றவை. அப்படி இருக்கும் சூழலில் 1990ஆம் ஆண்டுகளில் அந்த இளம் பெண் எப்பேற்பட்ட இன்னல்களையும் சவால்களையும் நெருக்கடிகளையும் சந்தித்து இருப்பாள் என்று நாம் சற்று நேரம் சிந்தித்துப் பார்க்க வேண்டும். பின்பு அவளுடைய கடின உழைப்பு மற்றும் அவளுடைய மன வலிமை அவளை விண்ணை நோக்கி பயணிக்கச் செய்தது. அதாவது 1997ஆம் ஆண்டில் வானை நோக்கி அவளுடைய பயணம் உயர்ந்தது. வானில் அவள் நடந்தால் அவள் கண்ட கனவு பலித்தது. அவள் சொன்ன வார்த்தை உண்மையானது. அப்படி அவள் என்ன சொன்னாள்? கனவுகள் எல்லையற்றவை, அவற்றை அடைய தைரியம், பார்வை மற்றும் பொறுமை வேண்டும். ஆம், உண்மை. அந்த பெண்தான் kalpana chawla. Kalpana சாவ்லாவின் வாழ்க்கை இந்திய பெண்கள் மற்றும் அனைத்து மாணவர்களுக்கும் பெரும் ஊக்கமாகும். அறிவும் தைரியமும் இருந்தால் எல்லாம் சாத்தியம்தான் என்று அவர் சொல்லும் செய்தி இன்றும் உயிருடன் உள்ளது. அதேபோல பெண்களே, நீங்களும் உங்களுடைய கனவுகளை எல்லையற்றவையாக மாற்றுங்கள். தைரியமுடையவர்களாக இருங்கள். உங்களுடைய தொலைநோக்கு பார்வை உங்களுடைய இலக்கை நோக்கி இருக்கட்டும். அதை உங்களுடைய பொறுமையைக் கொண்டு அடையுங்கள். கனவு.